இராணுவ தளபதிகள், விஞ்ஞானிகள் பலி. பாருங்க, அதிகரிக்கும் போர் பதற்றம். இஸ்ரேல் தாக்குதலுக்கு ஈரான் பதில் அடி. சரமாரி ஏவுகணை வீச்சால் ஏராளமான கட்டடங்கள் சேதம். பாருங்க, இந்த பிக்சர் பாருங்க. பார்த்தீங்களா? இதுதான் வந்து டெல் அபு, அதாவது இஸ்ரேலுடைய கேபிட்டல் சிட்டி, தலைநகரம். பார்த்தீங்கன்னாக்கா அங்கே என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, டெல் அபு நகரில் ஈரான் வீசிய ஏவுகணைகளை இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பு இடைமறித்து அழித்த காட்சி. அன்பானவர்களே, மெயினாக வாலிபர்களே, இளைஞர்களே, ஆமாம், அது Hamas, Gaza, Israel, Iran, Iraq, Ukraine இந்த சண்டை பிரச்சனை வந்து ஓஞ்சாதான் நம்ம நிம்மதி அடைய முடியும். ரெண்டாவது, ஆமாம், ஈஸ்ட்டு, ஆமாம் ஆமாம், ஐரோப்பிய நாடுகள் பொறுத்து மத்திய, சாரி ஈஸ்ட் இல்லை, மத்திய அந்த ஐரோப்பா நாடுகளில் ப்ராப்ளம் சொன்னால் கண்டிப்பாக உலக நாடுகள் எல்லாருக்கும் ப்ராப்ளம் தான். ஸோ மூன்றாம் உலகப்போர் நான் சொல்லி நான் ஏ நிறைய நான் ஆயிரம் ரெண்டாயிரம் வீடியோ போட்டிருக்கேன். நாஸ்ட்ராமஸ் பாபா வாங்கி பெரிய பெரிய தீர்க்க தரிசனங்கள்லாம் இது ரொம்ப மோசம். பைபிளில் கூட இருக்குங்க. இந்த மாதிரி அச்சு அசப்பு மாறாமல் இந்த மாதிரி காலகட்டங்களில் இதெல்லாம் நடக்கும்னு இருக்குங்க. கொஞ்சம் தயவு செஞ்சு படித்து எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா நமக்கு பாதுகாப்பு இல்லை, உயிரை காப்பாற்றிக்கிட்டால் போதுங்க. அதுக்கப்புறம் எப்படியோ ஆமாம் இயற்கை பார்த்தபடி நம்ம வாழ வேண்டியதான். ஸோ ஜாக்கிரதையாக இருங்க, நான் அவ்வளோதான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்குள்ளே ரொம்ப நாளாக சண்டை இருக்குது, விரோதம் இருக்குது. யாருக்கும்? இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும். அவங்க சண்டையில் அப்பாவி தானங்க சாவுறாங்க. சரி, ஓகே, இதை தடுக்க முடியாது. இருந்தாலும் நீ ஏதாவது பதுங்கு குழி, அது இது, சாப்பாடு கீப்பாடு, அரிசி விலை, பெட்ரோல் விலை எல்லாமே ஏறிடும். கொஞ்சம் பார்த்துக்க. சென்னை, ஜூன் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தேசிய லோக் அதாலத். தமிழ்நாட்டில் ஒன்று புள்ளி ஒன்று ரெண்டு லட்சம் வழக்குகள் முடிவுக்கு வந்தன. பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரூபாய் அறுநூற்றி முப்பத்தி ஒன்று கோடி கிடைத்தது. கோர்ட்டுகளில் நிலுவையில் உள்ள வழக்குகளின் எண்ணிக்கையை குறைக்கும் விதமாக நாடு முழுவதும் ஆண்டுக்கு நான்கு முறை தேசிய லோக் அதாலத் என்ற மக்கள் மன்றம் சுப்ரீம் கோர்ட் உத்தரவின்படி நடத்தப்படுகிறது. இந்த வகையில் தேசிய லோக் அதாலத் நாடு முழுவதும் நேற்று நடந்தது. இது குறித்து மாநில சட்டப்பணி ஆணைக்குழு உறுப்பினர் செயலர் நீதிபதி என் பாலகிருஷ்ணன் கூறியதாவது: மாநில சட்டப்பணி ஆணைக்குழுவின் நிர்வாக தலைவர் ஐகோர்ட் நீதிபதி ஆர் சுப்பிரமணியன் வழிகாட்டுதலின் பேரில் மாநிலம் முழுவதும் லோக் அதாலத் நடத்தப்பட்டது. சென்னை ஐகோர்ட்டில் ஒம்பது அமர்வுகளும் மாவட்டம் தாலுகா அளவில் நீதிபதிகளை கொண்டு மொத்தம் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அமர்வுகளும் அமைக்கப்பட்டன. இந்த அமர்வுகளில் வழக்குகள் விசாரணைக்கு எடுக்கப்பட்டன. இரு தரப்பினர்களுடன் நீதிபதிகள் பேச்சுவார்த்தை நடத்தி இருதரப்பு சம்மதத்துடன் ஒரு லட்சத்து பனிரெண்டு ஆயிரத்து ஐநூற்றி அறுபத்தி ஒன்று வழக்குகள் முடிவுக்கு வந்தன. இதன் மூலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அறுநூற்றி முப்பத்தி ஒன்று கோடியே எண்பது லட்சத்து இருபத்தி ஏழு ஆயிரத்து எழுநூற்றி மூணு ரூபாய் கிடைத்துள்ளது. இதில் சிலருக்கு இந்த தொகையை கேட்பு காசோலை மூலம் உடனடியாக வழங்கப்பட்டது. இவ்வாறு அவர் கூறினார். சென்னை அரும்பாக்கம் போலீஸ் நிலையத்தில் ருசிகரம். அடுத்தவரின் மனைவியை திருமணம் செய்து வைக்க கோரி வாலிபர் ரகளை. போலீசார் அறிவுரை கூறியும் கேட்காததால் கைது. கோவை லாரியை குறுக்கே நிறுத்தி காரை வழி மறித்தனர். கோவையில் நகை வியாபாரியிடம் ரூபாய் ஒன்னேகால் கோடி தங்க கட்டிகள் துணிகர கொள்ளை. ஐந்து பேர் கும்பலை பிடிக்க தனி படை தீவிரம். தேனி வீடு புகுந்து துணிகரம். குழந்தையின் கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி பதினாலு பவுன் நகைகள் கொள்ளை. முகமூடி கொள்ளையர்கள் அட்டகாசம். போர் வேண்டாம், புன்னகை வேண்டும். கவிஞர் வைரமுத்து கவிதை. கவிஞர் வைரமுத்து சமூக வலைதள பதிவில் கூறியிருப்பதாவது: இதோ இன்னும் ஒரு யுத்தம் தாங்குமா? மண்டை உடைந்துவிடும் மண் உருண்டை. இஸ்ரேல் காசா சாவு சத்தம் அடங்குவதற்குள் ரஷ்யா உக்ரைன் இரத்த சகதி காய்வதற்குள் இஸ்ரேல் ஈரான் தொடங்கிவிட்டது. சொல் பேச்சு கேட்காத இரு நாடுகளால் உலகத்தை சூழ்ந்து இருக்கின்றன அச்சத்தின் கடல் அலைகள். போர் சங்கிலி என்பது உலகை பிணைத்து இருக்கிறது. இஸ்ரேல் யுத்தம் மதுரை மல்லிகையில் புகை அடிக்கிறது. ஈரான் யுத்தம் ஈரோட்டின் மஞ்சளை கரியாக்குகிறது. மில்லி மீட்டர்களில் ஏறும் பொருளாதாரம் மீட்டர் மீட்டராக சரிகிறது. போர் வேண்டாம், புன்னகை வேண்டும். யுத்தம் இல்லாத பூமி ஒரு சத்தம் இல்லாமல் வேண்டும். இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் ஈரான் ஏவுகணை விழுந்து வெடித்ததில் தீ பிழம்பு ஏற்பட்டதை படத்தில் காணலாம்.
டெல் அவிவ் நகரில் ஈரான் வீசிய ஏவுகணைகளை இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பு இடைமறித்து அழித்த காட்சி. அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியான இந்திய ஐபோன்கள். இந்தியாவில் ஃபாக்ஸ்கான், டாடா எலக்ட்ரானிக்ஸ் உள்ளிட்ட நிறுவனங்கள் ஐபோன் உற்பத்திக்கான ஆலைகளை நிறுவி இயக்கி வருகின்றன. இங்கு உற்பத்தியாகும் ஐபோன்கள் அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. மற்ற நாடுகளில் ஐபோன் உற்பத்தியை படிப்படியாக குறைத்து இந்தியாவில் உற்பத்தி செய்ய உள்ளதாக ஆப்பிள் நிறுவன தலைமைச் செயல் அதிகாரி டிம் குக் கூறியிருந்தார். இதன் மூலம் அமெரிக்கர்கள் கைகளில் தவழ உள்ள ஐபோன்கள் இந்தியாவில் உற்பத்தியானதாக இருக்கும் என தெரிவித்தார். இந்நிலையில் இந்தியாவில் ஃபாக்ஸ்கான் ஆலைகளில் கடந்த மார்ச் மே காலத்தில் உற்பத்தியான ஐபோன்களில் தொண்ணூற்றி ஏழு சதவீதத்திற்கு உள்ளானவைகளை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகின. இதன் மொத்த மதிப்பு ரூபாய் இருபத்தி ஏழரை ஆயிரம் கோடி, மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்கள். மேலும் டாடா நிறுவனம் தயாரித்த எண்பத்தி ஆறு சதவீத ஐபோன்களும் அமெரிக்காவுக்கே ஏற்றுமதி செய்யப்பட்டன. சூறையாடப்பட்ட we Chathirapatti police நிலையத்தை படத்தில் காணலாம். மதுரை வீட்டுக்கு விசாரணை நடத்த வந்ததால் ஆத்திரம். போலீஸ் நிலையத்திற்குள் புகுந்து பொருட்கள் சூறை. ஏட்டுவை அறையில் வைத்து பூட்டிவிட்டு தப்பிய இரண்டு பேருக்கு போலீஸ் வலை வீச்சு. விமான விபத்தில் உயிர் இழந்தவர்களின் உடலை பெறுவதற்காக அகமதாபாத் சிவில் ஆஸ்பத்திரியில் கண்ணீருடன் காத்திருக்கும் உறவினர்களை படத்தில் காணலாம். பலி எண்ணிக்கை இருநூற்றி எழுபது ஆக உயர்ந்தது. குஜராத் விமான விபத்து குறித்து உயர்மட்ட குழு விசாரணை. டிஎன்ஏ சோதனை முடிவுக்காக கண்ணீருடன் காத்திருக்கும் உறவினர்கள். விபத்தில் சிக்கிய விமானத்தின் பாகங்கள் கிரேன்கள் மூலம் மீட்கப்பட்ட போது எடுக்கப்பட்ட படம்.
ரெண்டு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். கொரோனாவோடு போராட வேண்டும், பயப்படக்கூடாது. மனைவியிடம் பயப்பட வேண்டும், போராடக்கூடாது. ஏன்னா இன்னும் ரெண்டுக்கும் மருந்து கண்டுபிடிக்கலையே. என்னதான் சண்டை போட்டாலும் என் மனைவி அவங்க அம்மா வீட்டுக்கு போக முடியாது. ஏன் அவ்வளோ பாசமா? பாசமாவது பாயாசமாவது. மாமியார் வீட்டில் தான் நான் வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கேன். உங்கள் அடுத்த கட்ட நகர்வுகளை யாரிடமும் பகிராதீர்கள். டேய், அது எனக்கே தெரியாதேடா. நானும் ஒவ்வொரு நாளும் ராத்திரி ஒம்பது மணிக்கெலாம் தூங்க பார்க்குறேன். ஆனால் செல்ஃபோன் பார்த்து முடியவே பதினொன்று பன்னெண்டு மணியாக தாண்டிடுதே. தவற விட்ட வாய்ப்பையும் தவற விட்ட வாழ்க்கையையும் காலம் கடந்த பின்பு காண்பதை விட கொடுமையானது வேறு ஒன்றும் இருக்க முடியாது. செங்கல்பட்டு மகளை கர்ப்பமாக்கிய கொத்தனாருக்கு ஆயுள் தண்டனை. செங்கல்பட்டு போக்சோ கோர்ட் தீர்ப்பு. தாம்பரம் பரபரப்பாக காணப்படும் தாம்பரம் ரயில் நிலையத்தை படத்தில் காணலாம். ஆண்டுக்கு மூணு புள்ளி நாலு ஒன்று கோடி பயணிகளை கையாண்டு சாதனை. சென்னை கோட்டத்தில் தாம்பரம் ரயில் நிலையம் முதலிடம். எழும்பூர் சென்ட்ரல் ரயில் நிலையங்களை பின்னுக்கு தள்ளியது. கிளாம்பாக்கம் பஸ் ரயில் நிலையத்தை இணைக்கும் ஆகாய நடைபாதை அமைக்கும் பணிகள் மீண்டும் தொடக்கம். விரைந்து முடிக்க மக்கள் கோரிக்கை. திருப்போரூரில் துணிகரம். இரத்த பரிசோதனை மையத்தில் பெண் ஊழியரிடம் செல்போன் பறிப்பு. மர்ம நபருக்கு வலை வீச்சு. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, கோஷிக்காதீங்க. இதோ இப்போ இந்த மயிறு இருக்குதுல்ல, எனக்கு நிறைய மயிறு அதிகம், அதனால தான் அடிக்கடி மயிறு மயிறுன்னுவேன். இப்போ இந்த மயிறு நான் தலை வாரும்போது நிறைய மயிறு கீழே உந்துடுது. எல்லா மயிரையும் பொறுக்கி சேர்த்து வச்சு இந்த நம்ம தெரு மேலே போவோம் பாருங்க, ஆமாம் நூறு கிராம் மயிருக்கு பத்து ரூபா அப்படின்னு. நான் திருப்பதியில் போய் வாங்கிக்க வேண்டியது தானே, தெரு தெருவா சுற்றலாம் புறம்புக்கு வச்சேன். சரி, அதை விட்டுருங்க. அந்த நேற்று இருக்குது பார்த்தீங்களா, அதாவது கடந்த காலத்தை நினைத்து கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா, அப்புறம் நாளைக்கு நடக்க போகிறத நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தா, இன்னைக்கு உன்னுடைய இன்பமான இந்த நாளை நீ இழந்துடுவ. அந்த சனியனை மறந்துடு, நாளைக்கு சனியனையே மறந்துடு. இன்னைக்கு கிடைக்கக்கூடிய இன்பம், சுகம், ஆசை, பாட்டு, டான்ஸ், கூத்து, இதை கவனத்தில் வச்சினாதான் இன்றைய தினம் உனக்கு கொடுக்க வேண்டியது கொடுக்கும். நீ நேத்தியாக நினச்சிட்டு இருந்தா, நேற்று மயிர் நினச்சி நினச்சி அழுதுன்னு கடை, நாளைக்கு நினச்சிட்டு இருந்தா அது இன்னைக்கு கிடைக்கிற எல்லாத்தையும் நீ இழந்துடுவ. அந்த சனியனை நேற்று சனி அதான் சரித்திரத்தெல்லாம் ஒழிச்சு கட்டுன்றேன். சேரன் சோறா மயிரெல்லாம் வந்து உனக்கு சோறு கொடுக்க மாட்டான். இன்றைய தினத்தை அற்புதமாக அப்படியே கனவு காணு, யோசிச்சுப்பார். இன்னைக்கு கிடைக்கக்கூடிய இன்பங்களை நினச்சி சந்தோஷப்படு. அதை விட்டுட்டு என்ன இது? ஆமாம், இந்த இப்போ நான் படிக்கிறேன் பாரு. கடந்த காலத்தை நினைத்து கொண்டு எதிர்காலத்தை நினைத்து கொண்டு நிகழ்காலத்தில் நடக்கும், அதாவது இன்று நடக்கக்கூடிய நன்மைகள், அற்புதமான மகிழ்வுகள், சந்தோஷங்கள் எல்லாம் இழந்து விடாத. ஆமாம், ஆ ஆமாம், அப்படி ஆமாம், வீணாக போயிடுவேன், வேஸ்ட் ஆகிடுவேன். அதெல்லாம் நான் நேற்று முந்தா நேற்று மயிறு மண்ணாங்கட்டிலாம் நினச்சி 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 வேஸ்ட்டாக போயிடுவேன். அதில் வந்து அதில் வந்து விலகிடு, நேற்று தூரத்துக்கு போட்டுரு. ஆமாம், நாளைக்கு என்ற அந்த நாளை வந்து தூரம் தூக்கி போட்டுரு. இன்றைக்கி வா, இந்த நிமிடம் பற்றி மனதை ஒரு நிலைப்படுத்தி அமைதியாய் தெளிந்த மிக தெளிந்த மனதோடு சிந்திப்பின் அந்த நிமிடமே உனது மொத்த உடலும் உனது கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும். ஆமாம், எந்த அயோக்கியத்தனமும் எந்த அயோக்கிய பயலும் எந்த கமநாட்டி எந்த கமநாட்டியும் உன் கண்ணுக்கு வரவே மாட்டாங்க. எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்காது. சரியா? ஆமாம், அதுலேருந்து ஆமாம், உன்னை எந்த தீய சக்தியாவது உன்னை பார்த்தாலே ஓடிடும். ஐயோ அவனா, எப்பா நான் வேணாம்ப்பா, நான் அவங்ககிட்டயே போக மாட்டேன் என்று ஓடி விடும். வாழ்க்கையின் அர்த்தமும் புரிந்து விடும். உன் வாழ்க்கை நீ என்ன பிறந்த, இந்த வாழ்வாதாரம் எதற்கு, அதுவும் அர்த்தம், அந்த அர்த்தமும் உனக்கு புரிந்து விடும். எந்த ஒரு போலியோ போலியான தேவைகளும் உனக்கு தேவைப்படாது. போலியான தேவை, அந்த நாளை பாச்சா மயிறு மண்ணாங்கட்டி நடிகை மயிறு புட்டுக்கு புண்ணாக்கு எதுவுமே தேவைப்படாது உனக்கு. இயற்கையாய் வாழ்ந்து இயற்கையாய் எளிமையாய் மரணித்து போவாய். இயற்கையாய் இயற்கையை ரசித்து இயற்கையாய் சிரித்து கொண்டே இறந்து போவாய். இதுதானப்பா வாழ்க்கை. அதை கடைபிடி.